இயர் படிக்கிறேன்.
காலஞ்சி எந்த காலஞ்ச?
கணேஷ்.
ஆறுபற காலஞ்சா, ஊர் காலஞ்சாடா?
தெம்பா சாப்பிடுங்க.
நான் சொல்லுங்க, உனக்கு தண்ணி இல்லை.
இதான் என்னங்க, சாப்பிட்டீங்களா? சரி, சாப்பிடுங்க.
என்னது?
சாப்பாடு.
தக்காளியா தயிரா?
தெரியலையே, பார்சல் பண்ணி வாங்கிட்டு வந்தேன்.
நீ என்ன படிக்கிற?
அது காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன்.
காலஞ்சி எந்த காலஞ்ச?
கணேஷ்.
ஆறுபற காலஞ்சா, ஊர் காலஞ்சாடா? சொல்ல.
College first year.
காலஞ்சா ஆறுபடை காலஞ்சா?
ஆ, இந்த காலேஜ் தான்.
டென்ஷன் காலஞ்சா?
ஆ.
டென்ஷனா? நான் என்ன சொன்னா?
ஐயா, சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாம்பார் அன்னைக்கு தண்ணி வேணும்.
தண்ணி வேணுமா?
தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணும்?
தண்ணி வேணுமா? விஷயம் தண்ணி இல்லைக்கா.
சாணி அள்ளுறவனுக்கு தண்ணி இல்லைன்னு சோறு எப்படா வந்தோம்? தாத்தா பேரை பிரிக்கிற எங்க போனாலும் நான் கொண்டாந்து கொடுத்துட்றேன்.
சரி
எனக்கு எரி தண்ணி பச்சை தண்ணி கொண்டு வரும்.
சரி
போய் பண்ணுவது. ஓ கோழி கொட்டை கூடு தாண்டி மோத்திரம் வந்துருச்சு ஏந்தி எரி
சரி, கட் பண்ணுறோம்.
பச்சைமணி. நீ சொல்றதெல்லாம் இதுக்கு கோவம் வருது. அவங்க தண்ணி வேணும், தண்ணி வரலைன்னா உனக்கு சோறு வராது. எப்படி வரணும்? ஆடி மாசம் காத்து அம்பளைக்கு பார்த்து பச்சரிசியே மல்லிகைப்பூ மனக்கு கொத்தி வச்சு படிக்க வச்ச மோத்திர வந்துருச்சுன்னா என்ன பண்ண போறது? ஏழு மெல்ல காட்டுக்குள்ள ஏழைய வச்ச ஏலக்கா ஏன்றா அன்றா ஆடி மாசம் நான் தேத்தி இது காத்தேடி காக்கா கேக்குது தண்ணி. காக்காய்க்கு தண்ணி இல்லை, எனக்கு தண்ணி இல்லை. நீ என்ன பண்ண? பச்சாங்கொடி முந்த கொடி.
சாப்பிட்டீங்களாக்கா?
ஆ.
சரி, நாங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, மீதி வச்சிடாதீங்க. தெம்பா சாப்பிடுங்க. சரி, சாப்பிட்டு வேறு பஸ்ஸு போய் அங்கே நின்று சாப்பிடுங்க. ஆ ஆ, சாப்பிடுங்க. காலையிலேருந்து சாப்பிடலையாக்கா? சாப்பிட்டீங்களாக்கா? சரிங்கக்கா, சாப்பிடுங்க, மீதி வைக்காத. இப்போ உடனே சாப்பிட்ருங்க. சரிங்கக்கா. ஆ.
அண்ணா, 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 சாப்பாடு சாப்பிடுங்களா? சாப்பிடுங்க, மறக்காத சாப்பிடுங்கண்ணா. மீதி வைக்காத சாப்பிடுங்க. சாப்பிட்டு தூங்குங்க. சரிண்ணா. சரி, சாப்பிடுங்க. ஆ. பாட்டி, சாப்பிட்டீங்களா? பிரியாணி சாப்பிடுங்க. மிச்சம் வைக்காத சாப்பிடுங்க. சாப்பிட்டு தண்ணி குடிச்சு, ஆ. இந்தா தண்ணி உங்க பின்னாடி இருக்குது பாருங்க. ஆ, சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. சரி, போயிட்டு வரேன். சாப்பிடுங்க. சாப்பிட்டு தண்ணி குடிங்க. ஆ, சரி. சாப்பிட்டீங்களா காலையில இருந்து? சரி, சாப்பிடுங்க. சரி, போயிட்டு வரேன்.
அம்மா, சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டீங்களா காலையிலேருந்து? அம்மா, அம்மா, சாப்பிட்டீங்களா? சரி, வீட்டுக்கு கிளம்பிடு, அவ்வளோதான். ஏதோ பேசுனியா வீட்டில்? என்னதான்?